அலகு 5 படித்தல் படிக்கட்டு.
படித்தல் படிக்கட்டு. அறையின் நடுவில் வைக்கப்பட்டிருந்த பெட்டி பெரியதாக இருந்தது. அதனை கண்டவுடன் மாணவர்கள் பலர் தங்களால் அப்பெட்டியினை தூக்க இயலாது என போட்டியிலிருந்து விலகிவிட்டனர். மேலும் சிலர் பெட்டிக்கு அருகே சென்று பின்னர் தங்களால் பெட்டியை தூக்க இயலவில்லை என்றால் மற்றவர்கள் சிரிப்பார்களே என்று நினைத்து போட்டியில் கலந்து கொள்ளாமல் திரும்பிவிட்டனர். கவியரசி மட்டும் முயற்சி செய்து பார்ப்போமே என்று எண்ணி பெட்டியினை நகர்த்தும் போது எளிதாக நகர்ந்தது. உடனே பெட்டியினை எளிதாக தூக்கினாள். நன்றி.
Very good.
படித்தல் படிக்கட்டு. அறையின் நடுவில் வைக்கப்பட்டிருந்த பெட்டி பெரியதாக இருந்தது. அதனை கண்டவுடன் மாணவர்கள் பலர் தங்களால்
அப்பெட்டியினை
அப்பெட்டியினை தூக்க இயலாது என போட்டியிலிருந்து விலக்கிவிட்டனர். மேலும் சிலர் பெட்டிக்கு அருகே சென்று பின்னர் தங்களால் பெட்டியை தூக்க இயலவில்லை என்றால் மற்றவர்கள் சிரிப்பார்களே என்று நினைத்து போட்டியில் கலந்து கொள்ளாமல் திரும்பிவிட்டனர். கவியரசி மட்டும் முயற்சி செய்து பார்ப்போமே என்று எண்ணி பெட்டியினை நகர்த்திய போது எளிதாக நகர்ந்தது. உடனே பெட்டியினை எளிதாக தூக்கினார். நன்றி.
Very good.
படித்தல் படிக்கட்டு. அறையின் நடுவில் வைக்கப்பட்டிருந்த பெட்டி பெரியதாக இருந்தது. அதனை கண்டவுடன் மாணவர்கள் பலர் தங்களால் அப்பெட்டியினை தூக்க இயலாது என போட்டியிலிருந்து விலகிவிட்டனர். மேலும் சிலர் பெட்டிக்கு அருகே சென்று பின்னர் தங்களால் பெட்டியை தூக்க இயலவில்லை என்றால் மற்றவர்கள் சிரிப்பார்களே என்று நினைத்து போட்டியிலிருந்து கலந்து கொள்ளாமல் திரும்பிவிட்டனர். கவியரசி மட்டும் முயற்சி செய்து பார்ப்போமே என்று எண்ணி பெட்டியினை நகர்த்திய போது எளிதாக நகர்ந்தது. உடனே பெட்டியினை எளிதாக தூக்கினாள். நன்றி.
Very good.
படித்தல் படிக்கட்டு. அறையின் நடுவில் வைக்கப்பட்டிருந்த பெட்டி பெரியதாக இருந்தது. அதனை கண்டவுடன் மாணவர்கள் பலர் தங்களால் அப்பெட்டியை தூக்க இயலாது என போட்டியிலிருந்து விலகிவிட்டனர். மேலும் சிலர் பெட்டிக்கு அருகே சென்று பின்னர் தங்களால் பெட்டியை தூக்க இயலவில்லை என்றால் மற்றவர்கள் சிரிப்பார்களே என்று நினைத்து போட்டியில் கலந்து கொள்ளாமல் திரும்பிவிட்டனர். கவியரசி மட்டும் முயற்சி செய்து பார்ப்போமே என்று எண்ணி பெட்டியினை நகர்த்திய போது எளிதாக நகர்ந்தது. உடனே பெட்டியினை எளிதாக தூக்கினாள்.
Very good.
படித்தல் படிக்கட்டு அருவியின் நடுவில் வைக்கப்பட்டிருந்த பெட்டி பெரியதாக இருந்தது. அதன் கண்டவுடன் மாணவர்கள் பலர் தங்களால் அப்ப பெட்டியினை தூக்க இயலாது என போட்டியிலிருந்து விலக்கிவிட்டனர். மேலும் சிலர் பெட்டிக்கு அருகே சென்று பின்னர் தங்களால் பெட்டியை தூக்க இயலவில்லை என்றால் மற்றவர்கள் சிரிப்பார்களே என்று நினைத்து போட்டியில் கலந்து கொள்ளாமல் திரும்பிவிட்டனர். கவியரசி மட்டும் முயற்சி செய்து பார்ப்போமே என்று எண்ணி பெட்டியை இணைத்து நகர்த்திய போது எளிதாக நகர்ந்து உடனே பெட்டியை நகர்ந்தது.
நகர்ந்தது.
உடனே பெட்டியை இணைத்து எளிதாக தூக்கினாள். நன்றி.
Very good.
படித்தல் படிக்கட்டு அருவி அறையின் நடுவில் வைக்கப்பட்டிருந்த பெட்டி பெரிதாக இருந்தது. அதை கண்டவுடன் மாணவர்கள் பலர் தங்களால் அப்பெட்டியை தூக்க இயலாது என போட்டியிலிருந்து விலகிவிட்டனர். மேலும் சிலர் பெட்டிக்கு அருகே சென்று பின்னர் தங்களால் பெட்டியினை தூக்க இயலவில்லை என்றால் மற்றவர்கள் சிரிப்பார்கள் என்று நினைத்து போட்டியிலிருந்து கலந்து கொள்ளாமல் திரும்பிவிட்டனர். கவியரசி மட்டும் முயற்சி செய்து பார்ப்போமே என்று எண்ணி பெட்டியினை நகர்த்திய போது எளிதாக நகர்ந்தது. உடனே பெட்டியை எளிதாக தூக்கினாள். நன்றி.
Very good.